ஜாக்கிங் ஏன் அவசியம்? இளைஞர்களுக்கு ஜாக்கிங் எனப்படும் ஓட்டப்பயிற்சி ஏன் அவசியம் என்பதை விளக்கமாக பார்ப்போம். ஒரு மணி நேரம் ஜாக்கிங் செய்வதால் உடலில் உள்ள கொழுப்பு செல்களை வேகமாக எரிக்கப்பட்டு ஃபிட்டான தோற்றம் கிடைக்கிறது. நுரையீரல், மூச்சு குழாய் மற்றும் மூச்சு அரைக்குழாய் பலப்படுத்தப்படுகிறது. ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கான வாய்ப்பை குறைக்கிறது. ஜாக்கிங் செய்யும் போது உடலில் உள்ள இரத்த குழாய்கள் நன்கு விரிந்து கொடுக்கிறது. இது இரத்த ஓட்டம் சீராக பாய வழிவகுக்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தை தவிர்க்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதனால் தொற்று வியாதிகள் எளிதில் பாதிக்காது. ஜாக்கிங் செய்யும் போது மகிழ்ச்சியை தூண்டும் ரசாயனங்கள் சுரந்து மகிழ்ச்சியான மனநிலையை ஏற்படுத்துகிறது. இதனால் மனநலம் மேம்படுகிறது. ஜாக்கிங் செய்யும் போது உடலில் உள்ள கால்சியம் எலும்புகளால் நன்றாக சீரமைக்கப்பட்டு இருக்கிறது. இதனால் எலும்பு அடர்த்தி அதிகரிக்கிறது. எலும்பு தொடர்பான நோய்கள் வருவது தடுக்கப்படுகிறது. கால், தொடை, இடுப்பு போன்ற கீழ்ப்பகுதிகளின் வலிமை அதிகரிக்கிறது. தசை நார்கள் வலிமை பெறுகின்றன. ஓட்டப்பயிற்சி மற்றும் ஜாக்கிங் தனிநபர்களின் ஆளுமையையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இது உங்களை நீங்களே கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளவும் உதவுகிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்க உதவுகிறது. சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பையும் குறைக்கிறது.